முக்கியமா இந்த நம்ம மது அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சமுதாயத்துல பாதிக்குது அப்படின்னு?
எது சாப்பிட்டாலும் சரி, அது வயிற்றுக்குள்ளே போய் என்சைம்களால் அது ஜீரணிக்கப்பட்டு அதனுடைய சத்து பொருட்கள் மட்டும் சேரும்.
ம்.
ஆனால் இந்த ஆல்கஹால் மட்டும்.
மது பழக்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. மது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குமே அது இல்லாம இல்லை. நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்துல ராஜு மாஸ்டர் ஐயா அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. நீலகிரி மாவட்டத்துல கிட்டத்தட்ட 40 வருஷங்களாக மது ஒழிப்பு பிரச்சாரத்துல நமக்கு நிறைய விழிப்புணர்வுகள் நடத்தி இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட இன்னைக்கு நேர்காணல் நம்ம நடத்த போறோம். அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் அவங்களுடைய அனுபவத்துல இருந்து நம்ம கூட பகிர்ந்துக்க போறாங்க. நம்ம அவங்க கிட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
ஓகே சார், நம்ம உங்களுடைய அனுபவத்தை நீங்க பகிர்ந்துக்கங்க. அதுக்கு முன்னாடி நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி.
நான் 1983 ஏதாவது ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணலான்னு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கக்குள்ளார ஆல் இந்தியா ரேடியோவில் ஒரு சின்ன ஒரு இது வந்துச்சு, மதுவின் தீய விளைவுகள்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு.
ம்
அது ஈரோடில் ஒரு டாக்டர் ஜீவானந்தா அவர் போட்டார்.
ம்
அவங்க வந்து சேஷசாயி பேப்பர் மில்ஸ் சேர்ந்து பெரிய அளவில் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி அதை பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
சரி, இது ஒரு நல்ல ப்ரோக்ராம் ஆச்சே, போகலாமேன்னு சொல்லி அங்கே போனோம்.
ம்
ஈரோடு போய் அந்த டாக்டர் ஜீவானந்தத்தை பார்க்கும்போது அவர் தான் என்ன பண்ணார், கொஞ்ச நேரத்தில் அவர் எனக்கு அது ஒரு மிக ஒரு திருப்பு, வாழ்வினுடைய ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அன்னைக்கு அந்த திருப்பு முனை தான் என்னுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு.
ம்
அவர் வந்து டாக்டர் ஒரு அனாஸ்திசிஸ்ட், ஒரு ஆப்ரேஷனை முடிச்சுட்டு மத்தியானம் 3 மணிக்கு மேலே பசியோட டயர்டோட வர்றாரு.
ம் ம்
வந்துட்டு நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாரு. சரி ஐயா சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் இது எங்கே இருந்துட்டு நம்ம ஊருக்கு போய் வரணுமே சொல்லி கிளம்பிடலான் இருக்குள்ளார இவர் கொஞ்ச தூரம் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து இருங்க நான் ஒரேடியை முடிச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லி எனக்கு அப்படியே அந்த மதுவை பற்றி அவர் என்னென்ன பண்ணலாங்கிறதெல்லாம் அப்படியே சொல்லும்போது தான் அன்னைக்கு தான் அவர் என்னுடைய மனசில் விதைச்சிட்டாருன்னு தெரிஞ்சுது.
ம் ஓகே.
அதுதான் என்னுடைய முதல் ப்ரோக்ராம். கோத்தகிரியில் 3 நாட்கள் மதுவின் தீய விளைவுகள் சொல்லி கோத்தகிரி மைதானத்தில், காந்தி மைதானத்தில் பெரிய அளவில் எக்ஸிபிஷன்னு, செமினாரு அப்படின்னு சொல்லி நிறைய இதில் எல்லாம் பண்ணணும்.
ம் ம்
அது பண்ண அப்புறம்தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ நம்ம நீலகிரி பொறுத்த வரைக்கும் இந்த மதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இதை வந்து யாரும் பேசுறது இல்லை, இதில் யாரும் செய்யறது இல்லை. சரி, நம்ம முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையை இதுக்கே அர்ப்பணிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட நான் அவரும் நிறைய எக்ஸிபிஷன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு கிராமமாக போயிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் அப்புறம் சரி வேற சப்ஜெக்ட் எல்லாம் வேண்டாம், நமக்கு இது ஒழுக்கே சப்ஜெக்ட் போதும் அளவில். அப்புறம் நாங்கள் அந்த காலத்தில் ஒரு ஒரு 1-2 வருஷத்துல அப்போவே ஒரு பெரிய இங்கேருந்து ஊட்டி வரைக்கும் ஒரு பாத யாத்திரை நடத்தினோம். அந்த காலத்தில் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் கூப்பிட்டு மதுவினுடைய தீய விளைவுகள் சொல்லி இதெல்லாம் நீங்கள் விட்டுறணும், யாராவது ஒருத்தர் வந்து பண்ணுங்க சொல்லும்போது தான் 2-3 கிராமத்தில் இருந்த இளைஞர்களெல்லாம் அந்த ஊர் தலைவர்கள் முன்னால் வந்து சத்தியம் பண்ணி அவங்க காலில் விழுந்து இனிமேல் நாங்கள் வாழ்க்கையில் குடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு எடுத்துட்டாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அவங்கள 2-3 பேர் இன்னும் குடிக்கிறது இல்லை. ஒரு 40 வருஷம் ஆச்சு.
ம்.
40 வருஷம் ஆனால் கூட இன்னும் குடிக்கிறது இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள்.
ஓகே சார், இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான். இப்போ கிட்டத்தட்ட நீங்க 40 வருஷம் ஆயிடுச்சு. 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வேற, இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வேற. அந்த உங்களுடைய அனுபவங்கள், அந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த அனுபவங்கள் அப்படிங்கிறது.
அதாவது என்னன்னு கேட்டோம்னா, மதுங்கிறது வந்து மனித சமுதாயத்தை என்னைக்கு தோன்றியதோ அன்றையிலிருந்து இருக்குது சரிங்களா.
ம்.
அவங்க எங்கேயோ ஒரு வகையில் அந்த காலத்துல இருந்திருக்கு, சோமபானம்னு சொல்லி வேத காலத்துல எல்லாம் இருந்திருக்குது.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம்னு சொல்ல முடியாது சரிங்களா.
ம்.
மக்கள் குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதை வந்து நாங்க அறிவியல் பூர்வமா அதை வந்து டீல் பண்றோம்.
ம்.
அந்த வகையில வரும்போது அதை வந்து ஒரு நோயின்னு சொல்லி அந்த நோயினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தக்கூடாது, ஆல்கஹால் யூஸ் அண்ட் அபியூஸும்பாங்க, அது எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக.
ம். ம். ம்.
அதுக்காக நான் ஒரு பயிற்சியே போயிட்டு வந்தேன். ஒரு 21 நாள் எனக்கு டெல்லியில் போய் பயிற்சி கொடுத்தாங்க.
ம்.
ஒரு மது மற்றும் போதை பொருட்களை பொறுத்து இப்படி விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்கிற வகையில் அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பெரிய திருப்பு முனை ஆகிப்போச்சு.
ம்.
அப்புறம் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அப்படியே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் இது கூட வேறு வேறு வேலையில் செஞ்சிருந்தாலும் இதையும் விடாமல் இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோங்கிறது ஒரு மனசுக்கு ஒரு நிறைவானது.
ஓகே.
ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கோங்கிறது தான் ஒழிய மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய அளவில் கொண்டு போக முடியலங்கிறது. அதாவது மக்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்கும், சரியாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பிரச்சனைகள் பெரிய பிரச்சனை, பூதாகரமான பிரச்சனை.
ம்.
நாம் செய்யக்கூடிய வேலை வந்து ரொம்ப சின்ன வேலை.
ம்.
அதனால ஒரு பெரிய அளவில் நாம் அதில் வெற்றி தோல்விங்கிறதுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் அது இல்லை. நாங்கள் செஞ்சோம், அதுதான் சரிங்களா சொல்லியிருக்கிறோம்.
ம்.
நம்மளால் முடிஞ்சது இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல முடியுமோ இந்த செய்தி சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறோம். இதில் பெரிய அளவில் ஒன்றும் சாதிக்க முடியாட்டியும் கூட செஞ்சோம் அப்படிங்கிறது ஒரு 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 எங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தொடக்கம், நல்ல வகையாகவே தொடங்கிட்டோம்னு அர்த்தம்.
ஓகே சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க மது ஒரு நோய் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நிறைய நிறைய பகுதிகளுக்கு போனாங்கன்னா சொல்லுவாங்க இவங்க ஒரு குடிகாரன் அப்படிம்பாங்க. ஸோ நீங்க மது ஒரு நோய் அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது முதல்ல நம்ம இந்த மதுன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த மதுங்கிறது என்னத்துன்னா, நம்மளால என்ன நினைக்கிறேன், நான் பீர் குடிக்கிறேன் எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
கல் குடித்தா உடம்புக்கு நல்லது, அதுவும் ஒன்றும் ஆகாது. இந்த beer, brandy, rum, whisky, gin எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இருக்கிற அடிப்படை பொருள் எத்தனாலுங்கிற பொருள்.
ம்.
இந்த எத்தனாலுங்கிற பொருளுக்கு அது எப்படி கலந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரம்மில் 70% இருக்கும், பிராண்டியில் ஒரு 50% இருக்கும், அப்புறம் விஸ்கியில் ஒரு 40-45 வரும், அப்புறம் இந்த பீரில் 8%, அப்புறம் இந்த ஒயின் எல்லாம் 10%, 15% இந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆக மொத்தம் எல்லாரும் சேர்ந்து எதை குடிக்கிறாங்கன்னா அந்த எத்தில் ஆல்கஹால் சொல்லக்கூடிய எத்தனாலுங்கிற அந்த அடிப்படை திரவம் அதுதான் சரிங்களா.
ம்.
அந்த அதனுடைய இது எல்லா வகையானதும்.
ம்.
அதெல்லாம் நம்ம நல்ல டாக்டர்ஸ் பிராண்டி குடிக்கிறோம்பாங்க, அதெல்லாம் சும்மா ஆளுக்கு ஜனங்களை ஏமாத்துறதுக்காக சொல்றது.
ம்.
டாக்டருங்களை குடிக்க சொல்றாங்கன்னு கூட கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க.
ம்.
நாங்களும் சொல்றோம் குடிங்கப்பா சாமி, நாங்கள் ஒன்றும் குடிக்க வேண்டாம்னு சொல்றது இல்லை.
ம்.
ஆனால் அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குங்க, குடின்னா என்ன, மதுன்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியல் பூர்வமாக சொல்கிறோம்.
ம். ம்.
அந்த வகையில் இது வந்து ஒரு மருந்து வச்சுங்களா. அதை வந்து ஆல்கஹாலை தவறாக பயன்படுத்தக்கூடாது.
ம்.
ஆல்கஹாலை யூஸ் பண்ணலாம், ஆனால் அபியூஸ் அப்படிம்பாங்க, தவறாக பயன்படுத்தக்கூடாது.
ம்.
தவறாக பயன்படுத்தினா அதனோட விளைவுகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி ஒவ்வொரு ஸ்டெப்புமா சொல்லிட்டு வரேன்.
ம். Okay sir. முக்கியமா இந்த நம்ம மது அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சமுதாயத்துல பாதிக்குது அப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது இந்த நான் சொன்ன பாருங்க, முதல்ல எல்லா மதுவும் எத்தனால் என்ற கூடிய அதனுடைய இதுதான்.
ம்.
இந்த எத்தனாலுக்கு 3 முக்கிய அடிப்படை பண்புகள் இருக்கு. இப்போ குடிச்ச உடனே போதையாகுது.
ம்.
ஏன்னு கேட்டோம்னா, அது நேராக அந்த ஆல்கஹால் நேராக போய் மூளை பாதிக்குது. மூளை செல்களை அரிக்கிறதுனால தான் குடிச்ச உடனே கிரு கிரு கிருன்னு போதையாகுது.